அனைவருக்கும் வணக்கம் சிவன் பாடல் நம சிவாய நம ஓம் நம சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய நம சிவாய நம ஓம் நமசிவாய

காற்றே நம சிவாயம் புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி சிவவும் நம சிவாயம் கலியின் தீமையாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி அறவும் நம சிவாய புனலே நம சிவாயம் பொருளே நம சிவாயம் पुघले नमः शिवाय पुं नमः शिवाय नमः शिवाय नमः शिवाय ॐ नमः शिवाय नमः शिवाय नमः शिवाय ॐ नमः शिवाय नमः शिवाय नमः शिवाय ॐ नमः शिवाय சிவனா கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியே போற்றி சிவோம் நம சிவாய தவமே செய்யும் தபவோ வனத்தில் ஜோதி லிங்கனே போற்றி ஹரவோம் நம சிவாய வேதம் நம சிவாயம் நாதம் நம சிவாயம் பூதம் நம சிவாயம் கோதம் நம சிவாயம் மணிப்பூரகமாய் சூச்சமம் காட்டும் அருணாசலனே போற்றி சிவ ஓம் நம சிவாய் சிவனாய் தந்திடும் வடிவே செங்கணல் வண்ணா போற்றி அரவோம் நம சிவாய அன்பே நம சிவாயம் அணியே நம சிவாயம் பண்பே நம சிவாயம் பரிவே நம சிவாயம் நமசிவாய நமசிவாய ஓம் நமசிவாய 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 ஓம் நமசிவாய நினைத்த உடனே முக்தியை தந்திடும் அண்ணாமலையே போற்றி சிவ ஓம் நம சிவாய நிம்மதி வாழ்வில் நிறமும் தந்திட சன்னதி கொண்டாய் போற்றி ஹரவோம் நம சிவாய அருளே நம சிவாயம் அழகே நம சிவாயம் இருளே நம சிவாயம் இனிமை நம சிவாயம் சித்த பூமியை சிவாலயம் காட்டும் அண்ணாமலையே போற்றி சிவவும் நம சிவாய பக்தர் நெஞ்சினை சிவமயமாக்கும் சிவபெருமானே போற்றி ஹரவோம் நம சிவாய குருவே நம சிவாயம் உயிரே நம சிவாயம் அருவே நம சிவாயம் அகிலம் நம சிவாயம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய அன்னை உமைக்கு இடமாய் உடலில் ஆலயம் தந்தாய் போற்றி சிவ ஓம் நம சிவாய சொன்ன வண்ணமே செய்யும் நாதனே சோழா சனனே போற்றி அறவும் நம சிவாய ஆதியும் நம சிவாயம் அந்தமும் நம சிவாயம் ஜோதியும் நம சிவாயம் சுந்தரம் நம சிவாயம் சூரியன் சந்திர நஷ்டம சூற்கள் கொளுத்திடும் நாதா போற்றி சிவவும் நம சிவாய சுந்தரி உண்ணாமலையுடன் திகழும் வண்ணாமலையே போற்றி ஹரஓம் நம சிவாய சம்பவம் நம சிவாயம் சத்குரு நம சிவாயம் அம்பிகை நம சிவாயம் ஆகமம் நம சிவாயம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நிலையில் நெட்டா எழுந்த ஏகலிங்கனே போற்றி சிவவும் நம சிவாய பற்றாயிருந்து பற்றும் எவர்க்கும் பாதை காட்டுவாய் போற்றி அறவும் நம சிவாய கதிரும் நம சிவாயம் சுடரும் நம சிவாயம் புதிரும் நம சிவாயம் புவனம் நம சிவாயம் ஜோதி பிளம்பின் சுடரில் கணிந்த அண்ணாமலையே போற்றி சிவவோம் நம சிவாய ஆதி பிளம்பில் ஆலயம் கொண்ட அடி அண்ணாமலை போற்றி ஹரவோம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய नमः शिवाय नमः शिवाय ॐ नमः शिवाय नन्